யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வீராபிஷேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும், கிரகங்களால் ஏதாவது நன்மை இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு தீர்வு என்னங்கிறதையும் இறை அருள் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். உங்கள் ராசியில் இந்த மாதம் புதன் இருக்கார், சுக்கிரனும் அங்கே தான் இருக்கார், செவ்வாயும் அங்கே தான் இருக்காங்க, சனி பகவான் பார்க்குறாரு. இந்த அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை. நன்மைன்னா இது வரைக்கும் தேவையில்லாத கன்ஃபியூஸ் இருந்த உங்களுக்கு துணிஞ்சு சில முடிவுகளை நீங்கள் எடுப்பதற்கான வாய்ப்பு, சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். எல்லாத்துக்கும் குழப்பமாக இருந்த நீங்கள் என்ன செய்வோம், எப்படி செய்வோம், எதை செய்வோம் அப்படின்னு இருந்த மனநிலை மாறி எதையும் சந்திப்போங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். இது இந்த மாதம் கிரகங்களால் உண்டு. அடுத்தபடியாக இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு மூவ் ஆகிறாங்க. இரண்டாம் இடம் அப்படின்னாலே பேச்சு. உங்களுடைய பேச்சின் மூலமாக வருமானங்கள் இருக்குது. அதே சமயத்தில் பேச்சை குறைக்கணும், அலட்சியமாக இருக்காதிங்க. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது. கையில் பணம் இது வரைக்கும் இல்லை, பெருசாக பணம் நிற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பணம் கையில் நிற்கும். உங்களுக்கு கையில் லிக்விட் கேஷாக, பேங்க் பேலன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிக்குரியவர் சனி பகவான். அவர் உங்கள் ராசியை பார்க்குறது. சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இது ரொம்ப ரொம்ப இந்த மாதம் முக்கியம். இல்லையா? உங்களுடைய மூன்றாம் இடத்துல ராகு இருக்குது. ராகுனாலே தகவல் தொடர்புன்னு அர்த்தம். அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு, யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை, இதெல்லாம் உண்டு. நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இதெல்லாமே இந்த மாதம் பரவாயில்ல. குறிப்பாக யாரெல்லாம் டிஜிட்டல் துறையில் இருக்கிறீங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, மீடியா லைனில் இருக்கிறீங்க, உங்களுக்கு இது இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கெயின், லாபம், வருமானம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, மூவ் அப்படின்னு நினைக்கிறவங்க, மூவ் பண்ண முடியலை நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத விதமாக உங்களுடைய சொத்துக்கள் விற்பனையாகி அதன் மூலமாக வருமானங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவரும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா லாபம் இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, உங்களோட ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல.
எல்லாத்துக்கும் மேலே நான் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குகிறேன், சொந்தமாக இடங்கட வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு அதை வாங்குவதற்கு, கட்டுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், கெரியர், ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், நல்லா ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன், எதில் வேணாலும் இருங்க, வேலை இருக்கா? வேலை இருக்குது. ஸோ வேலையில் நீங்கள் என்ன எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அதுக்கான உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்கு உரியவர் உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான். அவர் உங்களுடைய ராசியிலே இருப்பார், அப்புறம் ரெண்டாம் இடத்துல இருப்பார். வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ ஹைக்கோ, ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, அரியர்ஸோ அத்தனையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஃபீல்டில் நிறையாவே இருக்குது. ஆக இந்த மாதம் நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. வேலையை விட்டு தூக்குனவங்க, வேலையில் ஏஜ் ஆனவங்க, எனக்கு இனிமேல் வேலையே கிடைக்காதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சனி பகவான் வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணிக்கிறோம் அந்த காரண காரியங்கள் அத்தனை ஃபுல்ஃபில் ஆகும். லோன் காரணமாக நீங்கள் permanent property, movable, immovable property வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பெண் வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு லேபர் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது இல்லாமல் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் ஜனவரி பன்னெண்டுக்கு அப்புறம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் ஸ்காலர்ஷிப் எதிர்பார்க்குறேன், கண்டிப்பாக கிடைக்கும். இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்திருக்கேன், ஜனவரி பன்னெண்டுக்கு அப்புறம் அமைவதற்கான வாய்ப்புகள். வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு நினைக்கிறேன், வளர்ப்பதற்கான வாய்ப்பு ஜனவரி பன்னெண்டுக்கு அப்புறம் உண்டு. எனக்கு கேஸ் இருக்குது, வழக்கு இருக்குது, வழக்குகளில் ஜெயிப்பனா விடுபடுவனா அப்படிங்கிறவங்களுக்கு ஜனவரி பன்னெண்டுக்கு அப்புறம் லிட்டிகேஷன் டிஸ்பியூட் இருக்கிறவங்களாம் அதிலேருந்து விடுபடுவதற்கு, ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஓன் பிஸ்னஸ் எப்படி இருக்குது, அதுவும் நல்லா இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல கை கொடுக்கும். இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, வேண்டான்றவங்களுக்கு, மறுக்கப்பட்டவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடப்பதற்கான சூழ்நிலைகள். குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள். ரொம்ப நாளாக யாரெல்லாம் கிட்ஸை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ குழந்தை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்க, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராதவங்க அத்தனை பேருக்கும் பண வரவு, பொருள் வரவு இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய ஆண் பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பணம் தேருமா அப்படிங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் நல்லதொரு வருமானத்தை நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. லாட்ரி டிக்கெட் வாங்கினா ஏதாவது அதிர்ஷ்ட வருமானம் முயற்சி பண்ணுங்கள். ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறேன், கிரிப்டோ கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறேன். அத்தனை பேருக்கும் ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் அதில் ஓரளவுக்கு லாபம் வருமானங்கள் கிடைக்கும். இதுக்காக வருமானம் கிடைக்குதுங்கிறதுக்காக பெருசாக நீங்கள் லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ரொட்டீனாக என்ன பண்ணுவீங்களோ அதை பண்ணுங்கள். குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, யூரினரி பிரச்சனை இருக்கிறவங்க, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, முழங்கால் முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு. ஆல்ரெடி நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் முனைவோராக நீங்கள் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் செலிபிரிட்டியோடைய தொடர்பை எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் எல்லா விஷயத்துலையும் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு பக்கம் உங்களுக்கு லவ் அஃபேர் இருந்தாலும் லவ் சக்ஸஸ் ஆகலை, நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி இருக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் சரி, பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருந்தாலும் சரி, அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த திருப்தியற்ற மனநிலையை நீங்கள் மாற்றுங்க. இது ரொம்ப ரொம்ப இந்த மாதம் முக்கியம். ஸோ எல்லாத்துலேயுமே நமக்கு போதுங்கிற ஒரு மனநிலைகள் வரணும். இதை நீங்கள் இது பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய பர்சனல் லைஃப், அந்தரங்கமான விஷயங்களையும் வாழ்க்கையும் மற்றவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது பின்னாடி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சனி பகவான் இருக்கார் அவர் வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க. அது இல்லாமல் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் துர்க்கையை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். சந்தர்ப்பம் இருக்கிறவங்களாம் சிவ வழிபாடு, சிவ அர்ச்சனை, சிவ வழி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.